Tamil, உனக்கு அப்பா ஒரு சூப்பரான கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு கண்டுபிடி பாப்போம்.
அப்பா, பார்பி பொம்மை இல்லைன்னா எனக்கு ஏதாச்சும் ஸ்கெட்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல தமிழ், நீ ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கியே உனக்கு பிடிச்ச சின்ன காரு, அதை தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ, உண்மையாவா? எங்க இருக்கு?
அங்க பாரு தமிழ், அதோ நின்னுகிட்டு இருக்கு பாரு.
ஏ தமிழ், அன்னைக்கு கடைக்கு போகும்போது நீ ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டல, அதான் நான் அப்பா கிட்ட ரொம்பவே சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன். போ போ, அதுல போய் விளையாடு. ஹேய், ரொம்பவே அழகா இருக்கே. அன்னைக்கு அந்த கடையில பார்த்ததை விட சூப்பரா இருக்கே. இது எனக்கே எனக்கா? ஏய், செம அழகா இருக்கே. நம்ம ராஜு அண்ணா கிட்ட போய் முதல்ல சொல்லணும். ஆ, எவ்வளவு அழகா இருக்கு. ஏய், நம்ம ராஜு அண்ணா கிட்ட சொல்லணும், எல்லார்கிட்டயும் சொல்லணும். எல்லாம் எங்க இருக்காங்கன்னே தெரியலையே. ஆ, எல்லாம் இங்கதான் இருக்காங்களா? ஏ அக்கா, என்ன தமிழ் இவ்வளவு வேகமா ஓடி வரியே, என்ன விஷயம்? அத்தை, எங்க அப்பா காரு விளையாட வாங்கிட்டு வந்திருக்காங்களா, அதான் நான் ராஜு அண்ணா, ரோசி அக்கா, மல்லி எல்லாரையும் விளையாட கூப்பிட வந்தேன். அக்கா அக்கா வாங்க, நம்மளாம் போய் ஜாலியா விளையாடுவோம். வாங்க வாங்க, சீக்கிரமா போவோம். ராஜு அண்ணாவை காணுமே, எங்க இருக்காங்க? ஆ, அதுவும் நின்னுகிட்டு இருக்காங்க. ராஜு அண்ணா கிட்ட சொன்னா ராஜு அண்ணா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்களே. ஏ ராஜு அண்ணா, சீக்கிரம் வாங்க, எங்க அப்பா எனக்கு விளையாட கார் வாங்கிட்டு வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
எது, உங்க அப்பா கார் வாங்கிட்டு வந்திருக்காங்களா? இரு தமிழ், இதோ வந்துடுறேன்.
டேய் ராஜு, பார்த்து விளையாடுங்க. வழக்கம் போல உன் வேலையை காமிச்சிடாத, வந்த நாள்லயே உடைச்சிடாதடா.
தமிழ், சீக்கிரமா ஓடி வா, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. எங்க இருக்கு? ஏ ஏ ஏ ஏ ஏய், ரொம்பவே சூப்பரா இருக்க தமிழ்.
மல்லி மல்லி வா, சீக்கிரமா போவோம். அந்த ராஜு அங்க போயிட்டான், வா சீக்கிரமா நம்மளும் போயிருவோம். சூப்பரா இருக்கே.
அடேங்கப்பா, இது நல்லா பெருசா இருக்கே. நம்ம நாலு பேருமே போலாம் போல இருக்கே. சீக்கிரமா ஏறி உட்காருங்க, வண்டியை எடுப்போம். ஏய் தமிழ், நீயே வண்டியை ஓட்டு, உன் வண்டியாச்சே.
ஐ, நான் தான் வண்டி ஓட்டணுமா? எனக்கு ரொம்பவே ஜாலியா இருக்க போகுது. எல்லாம் ஏறி வண்டியில உட்காருங்க. சீக்கிரமா ஏறி வண்டியில உட்காரணும். இவங்க சந்தோஷத்துல நம்மளை விட்டுட்டு போனாலும் போயிருவாங்க. சரி, நம்ம வண்டியில ஏறி உட்கார வேண்டியதுதான். வண்டி சீட்டு சூப்பரா தான் இருக்கு. சரி, நம்ம ஏறி உட்காருவோம். ஆஹா, ரொம்ப அழகா இருக்கே வண்டி. சூப்பரா தான் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கே. சரி, நம்மளும் ஏறி உட்காந்துருவோம். நல்லா இருக்கே. மல்லி, நானும் வந்துட்டேன். இருங்க, நானும் வந்துடுறேன். ஹே, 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 ஹே. நம்மளும் ஏறி உட்காந்தாச்சு.
சரி சரி, எல்லாம் வந்தாச்சுல, வண்டியை எடுங்க.
ஆ, சரிண்ணா.